ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நம்ம மனோஜும் ரோகிணி ஒரு சரியான ஃப்ராடை கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு வில்லி ஒருத்தவங்க ஆட் ஆயிருக்காங்க. சரி வாங்க என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். நம்ம மனோஜும் ரோகிணி தான் போய் பீச்சஸ் பார்த்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. உடனே வாங்கிடலான்னு பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ விற்கிறாங்க இல்லையா, அவங்க ஆக்சுவலி அங்கே ரெண்டலுக்கு தான் இருக்காங்க போல். இப்போ அவங்க ஏற்கனவே ஓனருக்கு பணம் தரணும் போல். அதனால இந்த மாதிரி பித்தலாட்ட வேலை பார்த்து இவங்கக்கிட்டேருந்து பணத்தை ஏமாற்றிட்டு அவங்க ஓனருக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டல் அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஜாலியாக வேறு இடத்துக்கு போய் இதே வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய பிளானே போடுறாங்க. இந்த விஷயம் மனோஜுக்கும் ரோகிணிக்கும் தெரியாமல் கடைசியாக பயங்கரமாக ஏமாந்து நாமம் தான் போட போகிறாங்க. இந்த விஷயம் ஒரு பக்கம் நடக்க, நம்ம மீனாக்கு இன்னொரு டெக்கரேஷன் ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, எப்போவுமே அந்த ஏரியாவில் வந்து ஒரு லேடி தான் வந்து டெக்கரேஷன் பண்ணுவாங்க போல். இப்போ அந்த ஆர்டர் வந்து மீனாக்கு போனதுனால அந்த லேடி இப்போ காண்டா இருக்காங்க போல். இந்த விஷயத்த அந்த கல்யாண மண்டபத்தோட மேனேஜர் வந்து மீனா கிட்ட சொல்லிடுறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மீனாவும் கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் ஆக்சுவலி ஓனர் தான் வந்து இந்த ஆர்டரை வந்து மீனாக்கு கொடுத்ததே. இப்போ அந்த டெரர் லேடி இருக்காங்க இல்லையா, அவங்க கரெக்டாக அந்த மண்டபத்துக்கு வராங்க. எப்போவுமே நான் தானே செய்வேன், இப்போ எதுக்கு வேறு ஆளுக்கு மாற்றி விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த மேனேஜர் சொல்கிறாரு, நான் எதுவும் பண்ணலாமா, ஓனர் தான் அந்த பொண்ணோட டெக்கரேஷன் பிடிச்சி போய் இந்த பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் கேட்டு அந்த லேடிக்கு இன்னுமே காண்டு ஜாஸ்தியாயிடுது. எப்படியாவது மீனா ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போ மீனாக்கு ப்ராஃபிட் வந்துச்சு இல்லையா, ஸோ வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு போகிறாங்க. அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு, அவர் ஜாலியாக எடுத்துக்கிறாரு. கண்டிப்பாக அதுக்கப்புறம் நிறைய ஆர்டர் வருமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா எப்பவும் போல் நக்கலாக தான் பேசுகிறாங்க. ஆனால் அதையும் அண்ணாமலை பேசி சமாளிச்சிடுறாரு. இப்போ முத்து வந்ததுக்கப்புறம் முத்துவும் ஹாப்பியாக தான் இருக்கார். ஆனால் மீனா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காசை முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க இல்லையா, முத்து வந்து ஏன் ஏன்ட்ட கொடுக்குற அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நீங்கள் தான் எல்லா ஹெல்ப்புமே பண்ணுறீங்க, எனக்கு பூலேருந்து எல்லாமே நீங்கள் தான் வாங்கி தரீங்க, நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா சொல்கிறாங்க, கரெக்டாக இருக்கான்னு எண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி மட்டுமே செவன் தௌசண்ட் வந்துச்சு. இதே மாதிரி மாதத்தில் ரெண்டு ஆர்டர் கிடச்சா போதும், கண்டிப்பாக சீக்கிரமாக ரூம் கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு விஷயம் சொல்லிடுறாங்க, இன்றைக்கி உங்களை விட நான் தான் அதிகமாக சம்பாதிச்சிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் அடிக்கடி நான் தான் உண்டியில் காசு போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த வார்த்தை வந்து முத்துக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆகிடுது. அவர் ரொம்ப சோகமாகவே இருக்கார். ஆனால் மீனா வந்து நோட்டீஸ் பண்ணவே இல்லை, அவங்க பாட்டு கேஷுவலாக போயிடுறாங்க. அவங்க ஒரு யதார்த்தமான ஒரு விஷயந்தான் சொன்னாங்க, அதை முத்துக்கு ஹர்ட் பண்ணுன்றது மீனாக்கு தெரியாது. கண்டிப்பாக இந்த பிரச்சனை ஈஸியாக சார்ட் அவுட் ஆகிடும். ஆனால் இப்போ ரோகிணி மனோஜ் ஒரு பெரிய சிக்கலை போய் மாட்டிக்க போகிறாங்க. அது தப்பிக்க முடியாமல் கடையை இழுத்து மூட போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.